அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மித்ரஜித். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளிக்கூடம் பெயர் ஏபிஎஸ் குளோபல் ஸ்மார்ட் ஸ்கூல். புத்தகத்தின் பெயர் வினை தின்ற சின்ன எறும்பு. புத்தகத்தின் ஆசிரியர் முனைவர் மரிய தெரீசா. தலைப்பு கருப்பும் சிறப்புதான். காகம் ஒன்று தனியாக யோசித்துக் கொண்டு இருந்தது. ஏன் நான் மட்டும் மிகவும் கருப்பாக இருக்கிறேன் என்று நினைத்தது. சுற்றி முற்றி பார்த்தது. மற்ற காகங்கள் மகிழ்ச்சியுடன் விளையாடி கொண்டு இருந்தது. காகம் ஏன் நான் ஏன் நான் வந்து இவ்வளவு கருப்பாக இருக்கிறேன் என்று கவலைப்பட்டது. நான் சிந்திக்க கூடியவன். நான் நான் எப்படியாவது என் கலரை மாற்ற வேண்டும். அப்போது ஒரு எருமை மாடு தன் உடலை சேற்றில் தேய்த்தது. அதை பார்த்த காகம் தன் உடலையும் சேற்றில் போட்டு தேய்த்தது. இதனால் தோல்தான் பிரிந்தது, ஆனால் கலர் மாறவில்லை. இதை தெரிந்த இதை புரிந்த காகம் சோகமாகவே பறந்து சென்றது. அப்போது ஒரு குளத்தில் ஒரு மனிதர் முங்கி முங்கி எழுந்ததை பார்த்த காகம், நானும் தன் தண்ணியில் முங்கி முங்கி ஏஞ்சிக்கினேன் என்று முங்கி முங்கி எழுந்து பார்க்கலாம் என்று முங்கி முங்கி எழுந்தது. ஒரு நாளுக்கு பத்து முறை பதினைந்து முறை முங்கி முங்கி எழுந்தது. அப்படியே பதினைந்து இருபது நாட்கள் ஓடியது. காகம் ஒன்று மற்ற காகங்கள் கிட்ட கேட்டு, என்கிட்ட ஏதாவது மாற்றம் தெரிகிறதா என்று கேட்டது. மற்ற காகங்கள், உன்கிட்ட எதுவும் மாற்றம் தெரியவில்லையே, நீ எப்பயும் போலதான் இருக்கியே என்று சொன்னது. கா அதுக்கு காகம், நான் எப்பயும் போலதான் இருக்கிறேனா என்று கவலையுடன் பறந்து சென்றது. அப்போது ஒரு கொக்கை பார்த்தது. கொக்கண்ணா கொக்கண்ணா என்று காகம் கூப்பிட்டது.
நான் உனக்கு கொ நான் உனக்கு அண்ணாவா? என் நிறம் வெள்ளை, உன் நிறம் கருப்பு. நான் நம் எப்படி அண்ணன் தம்பியாக ஆக முடியும் என்று கேட்டது கொக்கு. காகம் சோகமுற பறந்து சென்றது. அப்பொழுது ஒரு மரத்தில் அமர்ந்தது. ஒரு சத்தம் வந்து கேட்டது. காகம் நிறம் கருப்பு, கொக்கின் நிறம் வெள்ளை என்று என்று கேட்டது. இதை கேட்ட காகம் திரும்பி பார்த்தது. அப்பொழுது காகத்திற்கு தெரிய வந்தது, நாம் பள்ளிக்கூடத்தின் பக்கத்தில் இருக்கும் மரத்தை மரத்தில் அமர்ந்திருக்கோம் என்று தெரிய வந்தது. அப் என்ற குரலை கேட்ட காகம் நாமும் பள்ளிக்கூட பாடமாய் இருக்கிறோம் என்று மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. மாறல். கருப்பும் ஒரு நிறம்தான், அதுக்கு கவலை கொள்ள வேண்டாம். நன்றி.